இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்தில் புகையிலைக்கு எதிராக புகையிலை பற்றிய தீமைகளை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இந்த விழிப்புணர்வு ஏன் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா முழுவதும் 25 கோடியிலேருந்து 30 கோடி மக்கள் புகையிலைக்கு அடிமையாக இருக்காங்க. அதில் 30% வந்து at least 1/4 of the population வந்து இளைஞர்களாகவும் யங்ஸ்டர்ஸாகவும் இருக்காங்க. இவங்க வந்து வெறும் எதிர்காலத்தில் புகையிலையினால் வரக்கூடிய புற்றுநோய் மட்டுமல்ல, மற்ற பக்கவாதம், மாரடைப்பு, சிஓபிடி இப்படி பல நோய்களுக்கு வந்து இவங்க ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை பல வருடம் வருடம் நம்ம ஏதாவது ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமாக மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டு வரோம். இந்த வருடம் ஒரு நாவலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு வீடியோக்கள், அதாவது ஒரு 25 இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கில் இப்போ புகையிலையில் என்னென்ன நச்சுப் பொருட்கள் இருக்குது, என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, என்னென்ன தீமைகளை ஏற்படுத்தும், இதனால் வரக்கூடிய ஏர்லி சேஞ்சஸ் என்ன, அந்த ஏர்லி சேஞ்சஸ் பண்ணுறப்போ அவங்க விழிப்புணர்வோடு இருந்து எப்படி அவங்கள வந்து தங்களை பாதுகாத்து கொள்ளணும், டி அடிக்ஷன்னா என்ன, இந்த புகையிலை பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவங்க என்ன பழக்க வழக்கங்களை அவங்க கையாளணும், இப்படி எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எடுத்து உரைச்சு ஒரு சின்ன ஷூட் பண்ணி ஒரு கேரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் வச்சு ஷூட் பண்ணி ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்கோம் இந்த வீடியோஸ். இதோட மெயின் ஐடியா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்றைக்கி வந்து இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய், அதற்கடுத்ததாக இது நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய், இந்த மூன்றாவதாக உணவு குழாய் புற்றுநோய். இப்போ இந்த கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் 50% 60% பேர் பார்த்திங்கன்னா புகையிலை பழக்கத்துக்கு ஆட்பட்டவங்களாக இருக்காங்க. புகையிலை பழக்கத்தினால தான் இது வருது. புகையிலை பழக்கத்திலிருந்து அவங்க விடுபட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த நோய் புற்றுநோயினுடைய தாக்கம் இருக்காது. மற்ற பக்கவாதங்கள், மாரடைப்பு, சிஓபிடி இப்படிப்பட்ட நுரையீரல் தொற்றும் இருக்காது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், பெரும்பாலும் இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க தங்களுடைய உடல் நலனை ஆரோக்கியத்தோடு பாதுகாத்து நோயின்றி வாழணுங்கிற உணர்வில் தான் நம்ம இந்த விழிப்புணர்வு வீடியோஸை வெளியிட்டிருக்கோம். இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்தில் புகையிலைக்கு எதிராக புகையிலை பற்றிய தீமைகளை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இந்த விழிப்புணர்வு ஏன் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா முழுவதும் 25 கோடியிலேருந்து 30 கோடி மக்கள்.